Hi hello friends, வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். Health and wellness சேனலில் நம்ம ஒரு இம்பார்ட்டண்டான தகவல் தான், எல்லாருக்கும் தேவையான தகவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்களை பற்றி பார்த்துட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, BuyMote mobile app, online shopping app, e shopping ஆப்புன்னு கூட சொல்லலாம். இல்லை இதில் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னா, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே, உங்களுக்கு grocery items, next health care, அப்புறம் பர்சனல் கேர், இது மாதிரி ஹேர் கேர், இது மாதிரி எல்லா ஐட்டமும் உங்களுக்கு தேவையானதை இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ரீசனபிள் விலையில். இதில் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, இந்த ஆப்பை நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா, மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணும்போது அதுலேருந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் வருது. இந்த வீடியோ பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த ஆப்பை பற்றியும் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டில் ஏஜ்டு பீப்புள், அதாவது aged means 16 to 25 30 வரைக்கும் ஃபேஸில் அந்தளவு வந்து சுருக்கங்கள் தெரியாது. எபோவ் 30க்கு சுருக்கம், ஃபைன் லைன்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிடும். அந்த ஃபைன் லைன்ஸ்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, வயசானாலும் சருமம் அந்த ப்ராப்ளம் இல்லாமல், அந்த கோடுகள்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்கு என்ன யூஸ் பண்ணால் அதை கண்ட்ரோல் பண்ணலாம், அந்த சுருக்கங்கள் வராமல் பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இந்த வீடியோவில். அதுவும் வீட்டில் கிடைக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு பண்ணுறது தான். அது எப்படி யூஸ் பண்ணணும், என்னென்ன ஆட் பண்ணணும், எந்த அளவில் ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நிறைய பேர் பணம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, பணம் இருக்காதவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவங்க நிறைய க்ரீம்ஸ் எல்லாம் வாங்குவாங்க. க்ரீம்ஸ் வாங்கி இது மாதிரி ஃபேஸ் வந்து ரொம்ப ரிங்கிள்டாக இருக்கும்போது அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியாமல் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுற பொருட்கள் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி எந்த ஒரு பலனுமே பெருசாக இல்லாதவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் தவிர்த்து நம்ம வீட்டில் இருக்கிற ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு நம்ம சருமத்தையும் என்னது இளமையாக வச்சுக்கலாம். அந்த ரெண்டு பொருள் என்ன, அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதில் என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெயும் தேனும் தான். ரெண்டுமே ஈவனாக எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு ஸ்பூன் தேன், ரெண்டுத்தையும் என்ன பண்ணுங்கன்னா கலந்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபேஸை நல்லா சோப்பு போட்டு கழுவிக்குங்க. கழுவிட்டு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபேஸை நல்லா தொடச்சிட்டு நல்லா சாஃப்டான கிளாத் எடுத்து, காட்டன் கிளாத் எடுத்து ஃபேஸை தொடச்சிக்குங்க. தண்ணி இல்லாமல் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்ட பிறகு அப்புறம் ஒரு பவுல் எடுத்துகிட்டு தேங்காய் எண்ணெய், தேன் ரெண்டுத்தையுமே அதை சொல்லிட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா கலந்துக்குங்க. கலந்துட்டு அதை என்ன பண்ணணும்னா, அப்படியே அந்த ஃபேஸ் அந்த கலவையை கழுத்து பகுதி, ஃபேஸு எல்லா இடத்தையுமே அதாவது கீழிருந்து மேல் நோக்கி மெதுவாக மசாஜ் பண்ணி பண்ணணும். அப்லேருந்து டவுன் பண்ணக்கூடாது. கீழேருந்து மேல் பக்கமாக என்ன பண்ணணும் அப்படின்னா மசாஜ் பண்ணணும். அதை வந்து என்ன பண்ணலான்னா 15 நிமிடங்கள் வரை நம்ம என்ன பண்ணணும், காய வைக்கணும், அதாவது ஊற விடணும். அதுக்கப்புறம் குளிர்ந்த நீரால் ஃபேஸ் வாஷ் பண்ணக்கூடாது. லைட்டாக வெது வெதுப்பான நீரால் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஃபேஸை கழுவுங்க. இதை தேங்காய் எண்ணெய், தேன் ஃபேஸ் மாஸ்க் வாரத்துக்கு 2 வாட்டி அப்ளை பண்ணி வரணும் நீங்கள் ஃபேஸ் மாஸ்க்கு. அது மாதிரி அப்ளை பண்ணி வரும்போது உங்களுக்கு கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையம் இருக்காது, நெற்றியில் இருக்கிற சுருக்கங்கள் மறைஞ்சிரும். அதனால் உங்களுடைய முகம் சுருக்கங்கள்லாம் குறைஞ்சி இளமையாக இருக்கிறத உங்களால் கண் கூட பார்க்க முடியும். அதனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாய்ஸ்சரைசர் கூட யூஸ் பண்ணுவாங்க. இதில் தேங்காய் எண்ணெயில் மெயின் எதுக்கு அதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது ஒரு சிறந்த மாய்ஸ்சரைசர் தான். அது வறண்ட சருமம் இருக்கிறவங்களுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் பாக்டீரியா இந்த மாதிரி பருக்கள் இது மாதிரி இருக்குதுல்ல, வருதில்ல சருமத்தில், அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே அது க்யூர் பண்ணும். அது மாதிரி இந்த ஹீலிங் காயம் எங்கேயாவது ஏற்பட்டு இருந்துச்சுன்னா கூட தேங்காய் எண்ணெய் வச்சா உடனே குறைக்கும். அப்புறம் இன்ஃப்ளமேஷன் அப்படின்றது அந்த எரியிற மாதிரி ஒரு சிலருக்கு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி இருந்தாலும் சரியாகும். ஒரு சிலருக்கு வந்து ஃபேஸில் வந்து ஈவன் ஸ்கின் டோன் இருக்காது. ஒரு இடத்துல பிரைட்டாக இருப்பாங்க, ஒரு சைடில் கொஞ்சம் பிளாக்காக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இது யூஸ் ஆகும். அதே மாதிரி தேன்லேயும் என்னென்னா ஆன்டிபாக்டீரியல் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி இது எல்லாமே இருக்குது. அப்போ தேன், தேங்காய் எண்ணெய் இது ரெண்டுத்துலேயுமே இது ஈவனாக இருக்கிறதால, அது இயற்கையாகவே மருத்துவ குணம் இருக்கிறதால நம்மளுக்கு மாய்ஸ்சரைசராகவும் யூஸ் ஆகுது. அதே நேரத்தில் அந்த ஃபைன் லைன்ஸ் எல்லாத்தையுமே குறைக்குது, டெட் செல்ஸ் எல்லாத்தையுமே நீக்கிடும். அப்புறம் ஹீலிங் பண்பும் இருக்குதுன்னு முன்னாடியே பார்த்துருக்குறோம். ஸோ அதனால் அதிகமாக காஸ்ட்லியான க்ரீம் யூஸ் பண்ணி பண்ண முடியாதவங்க என்ன பண்ணலான்னா, இந்த 2 வீட்டில் கிடைக்கிற பொருளை வச்சு ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்க. வாரத்துக்கு 2 வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்க விளைவுகள்லாம் எதுவுமே இருக்காது, செலவும் மிச்சம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, bye bye.